ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம mutton cutlet பண்ண போகிறோம். இது மட்டன் வந்து அரை கிலோ எடுத்திருக்கேன். இதை வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், இப்படி நல்லா கொத்து வாங்கிட்டு வாங்க. கொத்துக்கறி மாதிரி கடைக்காரங்கிட்ட சொல்லி கொத்து வாங்கிட்டு வாங்க. இஞ்சி ஒரு துண்டு, பூண்டு ஒரு அஞ்சு பல், ரெண்டு மிளகா பச்சை மிளகா, பெரிய வெங்காயம் ரெண்டு வெங்காயம், ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு கிராம்பு, கொத்தமல்லி தண்டு கொத்தமல்லி தண்டு வச்சுருக்கேன். இப்போ சோம்பு ஒரு கால் டீஸ்பூன். வாங்க, இப்போ பட்டை, ஒரு கிராம்பு, சோம்பு, இஞ்சி பூண்டு, மிளகாய், வெங்காயம், கொத்தமல்லி தண்டு எல்லாம் ஒட்டுக்கா போட்டுடலாம். இப்போ சும்மா ஒரு ரெண்டு வதக்கு வதக்கிட்டு இதுக்கப்புறம் இந்த மட்டனை போட்டலாம். இப்போ கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், மிளகாத்தூள் ஒரு ஒரு டீஸ்பூன் போட்டிருக்கேன். கொஞ்சம் நல்லா காரம் உங்களுக்கு விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் எல்லாம் போட்டு நல்லா வதக்குங்க அப்படின்ட்டு. இப்போ கல் உப்பு இப்போமே போட்டுடலாம். உப்பு எவ்வளோ தேவையோ போட்டுருங்க. போட்டுட்டு நல்லா வதக்குங்க. இதில் தண்ணி விடும் பாருங்க, இந்த மட்டன்லேருந்து தண்ணி விடும். இந்த தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி இந்த மட்டன் அதில் வெந்துடும். ஏன்னா நல்லா கொத்து பண்ணியிருக்கோம் இல்லைங்களா கறியை, அது வரை வேகட்டும். இப்போ ஒரு அரை டீஸ்பூன் வந்து கரம் மசாலா போட்டுக்கலாம். இப்போ தண்ணி நல்லா வற்றிச்சு பாருங்கள், ஒரு சொட்டு தண்ணி கூட இல்லை. இப்போ நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ அரைச்சிட்டு வந்தாச்சு. மிக்சியில் போய் தண்ணியெல்லாம் விடக்கூடாது, அப்படியே நம்ம வத. இப்போ கொஞ்சம் நறுக்குன கொத்தமல்லி, பொடியை நறுக்குன கொத்தமல்லி. இப்போ இந்த பொட்டுக்கடலை மாவு போட்டுக்கலாம். கொஞ்சம் போட்டுட்டு பிசைஞ்சுக்கிடுவோம். சின்ன வெங்காயம் ஒரு பத்து சின்ன வெங்காயம் எவ்வளோக்கு எவ்வளோ பொடியாக கட் பண்ண முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ பொடியாக கட் பண்ணுங்க. இப்போ எல்லாம் போட்டு ஒன்றா நம்ம வந்து உருண்டையாக பிடிச்சி தட்டுற அளவுக்கு இந்த மாவு கலந்து வரணும். பொட்டுக்கடலை மாவு இன்னும் கொஞ்சம் மாவு போட்டுக்கலாம். இப்போ உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிட்டு இப்போ பாருங்கள், இப்படி உருட்டுற பதத்துக்கு வருது. இதை நல்லா இப்படி வடைக்கு உருட்டுவோம் இல்லைங்களா, அது மாதிரி உருட்டிட்டு இப்படி உள்ளங்கையில் வச்சு இப்படி அமுக்கணும். ஒரே அளவாக எல்லா பக்கமும் ஒரே மாதிரி இருக்க மாதிரி. அப்போந்தான் இது நல்லா வேகும். இப்படி உருண்டை வச்சு தட்டி வச்சுக்கோங்க. உங்களுக்கு என்ன சேஃப் வேணுமோ அந்த மாதிரி தட்டி ஒரு தட்டில் இப்படி வச்சுக்கோங்க. ஒரு நாலஞ்சு தட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம எண்ணெயில் போட்டு கொஞ்சமாக லைட். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு, கொஞ்சமாக தான் ஊற்றிருக்கேன். இப்போ ஒவ்வொன்றா இப்படி எடுத்து வைக்கணும். எடுத்து வச்சதுக்கப்புறம் தீயை குறைச்சிக்கணும். இப்போ ஒரு பக்கமாக கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் மெதுவாக பரட்டி போடுங்க. அப்படி அடிப்ப இல்லைன்னா கருகி போயிடும். அப்படி மெதுவாக பரட்டி போடுங்க, உடையாமல் எடுத்துடலாம். இதே மாதிரி இதே அளவுகளோட நீங்களும் செஞ்சு பாருங்கள். அப்படியே ஒரு லைக் போடுங்க. Thank you.